பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம். பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம். நேத்தா விறகு காகுமானான தங்கமே நீ விட்டா கரிக்கும் மிஞ்சுமா? தங்கமே நீ விட்டா கரிக்கும் மிஞ்சுமா?
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகு காகுமா நான தங்கமே, நீ விட்டா கரியும் மிஞ்சுமா நான தங்கமே, நீ விட்டா கரியும் மிஞ்சுமா. படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகு காகுமா நான தங்கமே, நீ விட்டா கரியும் மிஞ்சுமா நான தங்கமே, நீ விட்டா கரியும் மிஞ்சுமா.
கட்டழகி நீ அப்பா பத்து மூவா. கட்டழகி நீ அப்பா பத்து மூவா. நீ கட்டையில படுத்து விட்டா நாசுக்காகுமா? வட்ட வீடு காலையப்பா மாட்டந்தாட்டமா? கூலி வளைஞ்சு விட்டா. இவன் பேய் போல முறைப்பானோ? பேய் போல, இவன் பேய் போல முறைப்பானோ? வெறி நாய் மாறி வள் வள் வள். இவன் மாவாட்ட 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 வருவானோ இல்ல திருவைக்க வருவானோ. இவன் தாலாட்ட பவு தாலாட்ட வருவானோ. மகாராஜா ஆய் ஆய் கண்ணாடி பையா, என்ன நேரத்துல?
அம்மா ஓ தாயே, அம்மா ஓம் சக்தி, அம்மா நோம்பு சக்தி, ஓம் சக்தியா, ஓ ஓம் சக்தியா.
ஆய் டேய் நோம்பு சட்டி இல்ல சரும சட்டி. டேய் சாமி இப்படிதான் பிடிப்பேடா.
எங்கம்மா பிடிக்கணும் தாயே?
கீழே இறக்கு இறக்கு, தாய் ஏத்து, அது எப்படி?
போதுமா போதுமா போதுமா? டிரைவர் அம்மா நீ.
நாய்
ஏம்மா தாயே, இந்த பூமடி வர மேல வந்த தெய்வம் என்ன அம்மா?
ஆ இது பூ முடியல ஐயா, சொந்த முடிடா.
ஏம்மா தாயே,
என்னடா ஒரே எறும்பு கடிக்குது?
ஏம்மா இந்த பக்தனால முடிஞ்சது. ஒரு மாவால இல்லைனாலும் ஒரு பூவால.
ஆமா பூவால.
ஏம்மா உனக்கு என்ன அம்மா கொரடா?
கொரடா இல்ல திருப்புலிடா.
அம்மா தாயே,
நாய்
என்ன அம்மா குறை உனக்கு?
இறக்கு இறக்கு, அப்படி அப்படி.
உனக்கு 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 போதுமா? ஏம்மா தாயே, உனக்கு என்னம்மா குறை?
டேய் பெருத்த கொடை வச்சிங்கடா ஆத்தாவுக்கு. டேய் ஆடி மாசம்
ஏம்மா இந்த பாலத்து மேல வந்த தெய்வம் என்ன அம்மா?
பாலத்து மேல வந்தது 4 காரு 4 பஸ். ஆய்
ஓஹோ தாயே, என்னம்மா குறைடா?
ஏய் ஆடி மாசம் கூழ் ஊத்துறீங்களே, ஏன்னா வெங்காயத்தை நறுக்கி போடுறீங்க?
என்ன உனக்கு குறைடா? ஆ ஏன் அம்மா
ஆத்தாளுக்கு ஒரே சளி பிடிச்சிக்குது.
சளி பிடிச்சிங்கடா, அதனால ஏண்டி?
ஆமாம் வேப்பிலையா உருவி கடாசுறீங்க, ஆத்தாளுக்கு கசப்பா இருக்குதுடா.
ஆ ஆமா அம்மா.
டேய் நேரா ஓடி சென்று எங்க செல்ல வேண்டும் என்றால் கிளாம்பாக்கம் போடா.
ஏம்மா ஓடி சென்று எங்கே என்றால் ஆ
ஆய் ஏலம்பாக்கண்டி.
கேளம்பாக்கண்டா, கேளம்பாக்கம்
கேளம்பாக்கமா கிளாம்பாக்கமோ?
பைத்தியக்கார முண்டை கேளம்பாக்கண்டி.
ஆய் ஆத்தா ஆத்தா கேளடா. ஆய் ஆய் ம்
நிறுத்து நிறுத்து நிறுத்து, இன்னும் கொஞ்ச நேரம். அதே தான் நிறுத்து.
பரவாயில்லடா, இவன் தைரியமா சாமி.
என்ன வேணும்மா? சொல்றி சொல்லு அம்மா.
ஆய் கிளாம்பாக்கம் சென்று அங்க போய் 165 ரூபா கொடுத்தா தருவாங்க.
கிளம்பாக சென்று ஏன் 65 ரூபாய் எக்ஸ்ட்ரா?
ஆமாண்டா, அதை எடுத்தாந்து ஆத்தாருக்கு கலடா.
ஆ எடுத்தாந்து ஏம்மா தாயே, மழை எப்பம்மா வரும்?
ம் மழை எப்ப மப்பு கொடுத்தா அப்ப வரும்டா மழை.
அது யாருக்கு? கோயந்தா போடு, கோயந்தா போடு, கோயந்தா கோயந்தா கோயந்தா.
போயிண்டா.
ஐ எடுத்து நான் விடவா?
விடவா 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 எடுத்து நான் விடவா?
எடுத்து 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 எடுத்து
விடவா?
எடுத்து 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 உன் வாயில் உன் வாயில் எடுத்து நான் விடவா?
எடுத்து நான் விடவா?
விடவா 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 விடவா.
இந்த ஷாட்டுக்கு இந்த சூத்துக்கு தான் கரெக்டா இருக்குது.
ஏய் வாடா வீட்டுக்கு போ. அட மெண்டலுக்கு வாடா, வீட்டுக்கு போடா.
ஐய் என்ன என்னடா என்ன
வாடா வீட்டுக்கு போடா. வாடா.
போடா.
என்ன
ஐய் வர முடியாது.
ஆ
ஏய் அடங்க அம்மா பையில என் கை விட வர முடியாது போடா.
அடங்க மேல வர முடியாது போடா. என்னடா என்ன
ஒத்த 10 மாசம் சுமந்து பெத்தார்த்த.
ஏய் என்னடா
என்ன அம்மா? எங்க அம்மா 10 மாசம் சுமந்து பேசாங்க.
ஆ ஆ
அவ்வளோ ஒரு கை நீட்டி ஒரு அடி அடிச்சுட்டு யாரு நீ?
டேய்
லகாடி பாரு,
ஆ
டேய் ஆட்டாட தான் வந்த நீ?
லகாடி பையா. ஆமா, ஆ ஆட்ட ஆடத்தான் ஆட்டத்தான் வந்தான்.
ஆட்டாட தான் வந்த? ஆட்டாட தான் வந்த?
ஏய் என்ன ஆட்டம் ஆட வந்தான்?
ஆட்ட ஆடா.
ஏய் ஓ ஆ
ஏய் ஆட்டாட வந்தாக்கா அடிப்போம், உதைப்போம், குத்துவோம், மெரிப்பேன்.
ஆமா, எதுக்கு எதுக்கு?
ஆ சும்மாவா?
ஆ எவ்வளோ?
அட்வான்ஸ் வாங்கல? உம்மா கிட்ட கொடுத்தேன் அட்வான்ஸ் எங்கடா?
எப்படி குத்தா?
ஏன்னு கேளு.
ஆ
ஆ ஆமா
நீ கூத்தாட வரேன்னு சொன்னேன், அட்வான்ஸ் கேட்டா
ஆ ஆ
ஆமா ஆமா.
நான் எடுத்து வந்தேன்.
ஆ ஆ
அதனால உங்க அம்மா இல்லை, இது நீ இல்லை, உன் அம்மா இருந்தா,
உங்க அம்மா நீ இல்ல, உங்க அம்மா இருந்தா
நான் எல்லா நேரத்துக்கு தான் வீட்டுக்கு வருவீங்க. ஆ ம்
ஆ உன் பொண்டாட்டி இருந்தா, பேர் என்னடா?
காமினி.
ஆ உன் பொண்டாட்டி காமெடி இருந்தா,
எதை காமிக்கணும்?
முகத்தை முகத்தை ஏண்டா
சாட்சி உன் பொண்டாட்டி
இந்த நாய் இங்க கத்துது, அந்த நாய் அங்க கத்துது. ஆ
அது வெள்ளை நாய், இது கருப்பு நாய்.
கருப்பு நாய் நானே
சரி சொல்லு, சரி சொல்லு.
ஆ சொல்லு.
காமெடி இருந்தா
ஆ ஆ
ஆமா
1700 ரூபாயா 3 கத்தா 3
ஆ
உங்க அம்மால கத்த கத்தையா
கத்தா
3 கத்தா 1500 ரூபாய். 3 கத்தா கட்டு கட்டா.
கொடுத்துறேன், வாங்கி போல சும்மாவாடா?
வாங்கி போடா, சும்மா வாடா.
டேய் வர முடியாது.
ஓ ஏன் வர முடியுமா? காசு கொடு போ, பணம் கொடு, பணம் கொடுறா.
ஓ காசு என்னடா காசு? காலைல வரும்டா காசு உனக்கு.
எப்படி வரும்? எப்படி வரும்?
சிட்டுக்குருவி தூக்கின்னு வரும், சில்லறை தான் வரும்.
சில்லறையா நோட்டாவா? ஓஹோ என்ன வேண்டியதா?
டேய் வர முடியுமா முடியாதாடா?
வர முடியாதுடா.
உம்மா தான் உன் பொண்டாட்டி தான் சாட்சி.
ஆ காசு என் பொண்டாட்டி கையில கொடுத்த, எங்க அம்மா கையில கொடுத்த.
பணம் கொடுத்தது நானு, காசு உன் பொண்டாட்டி உங்க அம்மா கிட்ட கொடுத்தான். உம்மால வச்சுக்கின்னு, உம்மால வச்சுக்கின்னு, உங்க அம்மால ஏய் உம்மால வச்சுக்கின்னு உன் பொண்டாட்டி சாட்சி வச்சு கொடுத்தேன் நானு.
ஆ எங்க அம்மால வச்சு ஆ ஆ ம் சாட்சி வைக்காதா, கீழே கவுத்து போட்டுரு.
ஆ
ஐயோ சாட்சி சாட்சி கையெழுத்து வாங்கிக்கிடு.
சொல்றா.
சாட்சி கையெழுத்து வாங்கின்னு போச்சுல்ல,
ஆமா
ஆ ஆ
கொடுத்தல்ல. என் பொண்டாட்டி எங்க அம்மாவை கூட்டின்னு வந்து ஆடு, நான் வரலடா.
முத உங்க அம்மா வேஷம் கொண்டு வர சொல்லுங்க.
வராது எங்க போவ நீ?
வாங்க வாத்த வாங்க.
வராது எங்கடா போவா?
எங்கடா போவா?
வராது எங்க? போட்டு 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 உள்ள போ.
ஐய்
ஏய்
அவளே பார்த்தாலே உம்மாலே அப்பாலே அக்காலே சின்ன அக்காலே பெரிய அக்காலே நடு அக்காலே.
எட்டாந்து எங்க ஊருக்கு? எங்க அக்கால எங்க அம்மால எங்க பாப்பா எட்டாந்து இந்த ஊர்ல ஒண்ணுமா?
தவறா நினைக்க கூடாது. வீட்டுக்கு போனீங்களே, உங்க அம்மா உங்க அப்பா உங்க அக்கா
ஆமா.
சலே சலே பலா சலே பலா சலே.
பலாசலம் விற்கிற பலாசலம்.
ஓவுது
ஓவ வாடா அப்படியே. வாடா என்ன வாய மூடு, முக்காத மூத்திரம் வந்துரும்.
ம்
ஏய், அது கிடையாது.
ஆ ஆமா
நான் தெரிவித்தேன். அதல விதல சுதல தராதல மகாதல ரஜாதல பாதாள.
உம்மாலே அது ஒரு டைட்டில், அது ஒரு டைட்டில்.
என்ன உங்க அம்மா
ஆ ஆடுங்க சிரிப்பா அம்சமா இருக்குதுங்க.
அடங்க.
ம் ஆ ஆமாம்.
அது பாரு, கீழே உலகம் மேலே ஏழு உலகம் இந்த ஈரேழு.
7 77.
ஓ, ஈரேழு 77.
ஆமா 7 77 77
நல்லா சொல்லு. என்னது என்னதா சொல்ல? 2 7 2 என்னதா?
2 7 9.
2 7 9.
ஆமா அப்புறம் என்னடா 77
2 7 ஈரேழு 7 7
7 7 77 தான்.
7 7 7 77. எப்படியா போடு கீழே.
ம் வாடுறா சோறா சாருங்களா
எடு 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 எடுறா.
அவ்வா
2 7 போடு.
இதோ பாடுறேன் இருங்க.
அந்த ஆட்டு குடிமா
1 7
ஒரு 7 ரெண்டாவது 7 போடு.
ம்
ரெண்டாவது 7 போடு. என்ன கை நடுக்குது.
2 7.
ஒரு 7 போட்டு பெரிய 7 போட்டா ஒன்று சின்ன போடுறா.
ஆமா அந்த பெரிய ஆள் பாரு, பெரிய ஆளு அது புறம்போக்குடா, புறம்போக்கு.
அது என்ன பெரிய 7? பெரிய 7. நான் புறம்போக்கா இடம் புறம்போக்கா?
ஏழு போட்டுக்கிற இடம் புறம்போக்கு.
அப்போ புறம்போக்கா புறம்போக்குன்னா என்ன அர்த்தம் அது?
அட ஒரு டைட்டில் சொல்றேன், கேட்கறேன் போறேன்.
வாய மூடுடா.
போட்டியா?
ம் அது அடிக்கு 1000 போட்டு வாங்குது.
இன்னொரு 7 சின்ன 7.
பட்டா பட்டா பட்டாடா உங்க சிட்டா சிட்டா சிட்டாவும் பட்டாவும் சேர்ந்தது.
பட்டா பட்டா பட்டா. 2 7 போட்டு மேலே போட்ட 77 தான்.
ம் ஆ
ஒரு 7 அடி, ஒரு 7 அடிடா.
ஏய் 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 எப்படியா போய் பக்கத்துல பூரா எழுதுறான்.
தானே கிடையாது. ஓட்டா என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற?
எந்த பக்கம் போனாலும் சுத்தி சுத்தி அடிக்கிறான்டா.
அடிடானா என்ன அடிக்கிறா?
நீ தான் அடிக்க சொன்ன.
அடியா தடிக்கணும்.
ஆ
ஒரு 7 கழிச்சிட்டு கீழே போடு.
அப்படி போடணுமா?
ம், மேலே ஒரு 7.
இதை போடுறேங்க.
ம்
கீழே கூட்டு தெரியுமா?
ம் அருமா கூட்டுவான்.
கூட்டு.
கார்த்தி மாதம் என் அம்மா புளியம்பாள் கூட்டிக்கிறேன் நான். சிரிக்காத, சிரிச்சாலே எனக்கு வகுத்த கலக்குது. சிரிக்காத, எனக்கு வகுத்த கலக்குது சத்தியமா.
ஏன் வளர்த்து கிடக்குது? ஏன் காரணம் சொல்லு.
ஆ, அது என்னன்னு கேட்குறீங்களா?
ஏன் வளர்த்து கிடக்குது? என்னது?
என் கவர்மெண்ட்டில் ஒரு வீடும் ஒரு பாத்ரூம் தந்தாங்க.
ஆ, பாத்ரூம்னா கக்கூசுனா கழிவறைனா டாய்லெட்னா பாத்ரூம்னா
கக்கூஸ், கழிவறை, டாய்லெட், பாத்ரூம்பு. இதுதான் எனக்கு தெரியும். அப்புறம் ம்
இதுக்கப்புறம் தெரியாது. கழிப்பிடம் சொல்ல.
கழிப்பிடம்.
அது எங்க போச்சு? எங்க போச்சு சொல்லு.
அந்த பாத்ரூம் எப்படி தான் கட்டிக்கிறாங்கன்னு எட்டி பார்த்தோம்.
ஆ, நீ மட்டும் போய் பார்த்தா, கும்பலா போய் பார்த்தியா?
கும்பலாக போகிறாங்க, கும்பாபிஷேகம் தானே பார்க்க போகிறோம்.
நீ போய் தான் பார்த்தியா?
நான் மட்டும் தான் எட்டி பார்த்தேன் எப்படி தான் செஞ்சுக்கிறாங்கன்னு.
பாத்தியா?
பார்த்தே இல்லை, ஒரு சர்வாக்குது.
சரி சொல்லு.
எப்படி தான் செஞ்சுக்கிறாங்கன்னு போய் பார்த்தா இப்படிலாம் அந்த கால் வைக்கிற மாதிரி மாரி அந்த பாத்ரூமில்.
பார்த்தா எதுல? டாய்லெட்ல.
ம்
ஆ, பாத்ரூம் வேற டாய்லெட் வேற சொல்லு.
ஆ, அங்கே வைக்கிற மாதிரி அதே மாதிரி பீங்கா இதே மாதிரி இருக்குது.
ஆ ஆ,
இதே மாதிரி டிசைனா.
இது ரெண்டும் கால் வைக்கிறது அந்த சலவல்லி மாதிரி பேரு.
ம் ஆ ஆ, அந்த பீங்கா இதே மாதிரி இருக்குது.
ஆ ஆ, இது ரெண்டும் இது.
ஆ ஆ, நீங்கள் வாயை திறங்களா, வெளியே போகிற குழா அப்படி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ, போடா போடா இதா, போடா இதா, போடா போடா இதா. சொல்லு. ரெண்டு என்னது?
சரியா? இது ஒரு 2 நாளைக்கு வாடகை தாயா.
எது இது? எதுக்கு என்னது இது?
ஆ ஏங்க, அந்த பாத்ரூமு கழுவுறதுக்காக ஒரு ப்ரஷ் வச்சுருந்தா நாய் தூக்கின்னு போட்டு அதை கழுவிட்டு 2 நாள் செஞ்சா தான் தந்துடுறேன்.
வேற கேட்குறேன். ஓ சரி,
இது கூட
இது என்ன பாத்ரூம் ப்ரெஷர் இது? இது என் சொந்த மீசை, இது என் சொந்த மீசை.
ஏதியா அதிகமாக இழுக்காதா, அதிகமாக இழுக்காதா, கண்ணுல அறுத்துக்கும்.
ஏ அனலாத்துக்கு என்ன சண்டை போட்டு கட்டி வச்சு நானா?
ம் ஆ,
இதற்கு நான் பிறக்கும் போதே என்னோடு பிறந்தது. காலையில பாரு, இதே மாதிரி தான் இருக்கும் இந்த மீசை.
இந்த மீசை, இந்த மீசை, இந்த பாருங்க, இந்த பாருங்க.
இதுல பாருங்க, இந்த மீசை எதுல பார்க்க சொல்ற சொல்லுல.
ஏங்க சொல்ற சொல்லுல.
இதுல பாருங்க.
இந்த மீசை இதுல பாருங்க, நான் சொல்ற சொல்லுல.
இந்த மீசை இதுல
இந்த மீசை ஏன் வெட்டல?
இந்த மீசை உன் வெட்டில ஏன் போகுது? அது உன் வெட்டில ஏன் போகுது?
இந்த மீசை ஏன் வெட்டல?
சொல்ல சொல்றா.
ம் 14 உலகம்.
இந்த பரவலத்தை யார்?
ஆ.
எதிராளி?
ஏய், எனது நாடு என்ன நாடு?
ஐயா, எந்த நாடு?
கிரிகள் என்றால் தெரியுமா? கிரிகள் என்றால் என்ன?
கிரி இல்லைங்க இங்க.
ஏய், கிரிகள் என்றால் என்ன?
மலை.
கிரி என்றால் மலை.
மலை. ம்.
அது தெரியுமா?
ஆ, என்னதுங்க?
என்னதா? தீர்த்தமாமலை.
தீர்த்தமா மலை.
தீர்த்தமாமலையா? என்னதா? தீர்த்தமா தீர்த்தமா
தீர்த்தமா மலை.
மாவுக்கும் போவாக்கும் வித்தியாசம் இருக்குதுடா.
தீர்த்தமா தீர்த்தமாமலை.
ஐயோ ஐயோ, எந்த அடி நடக்குதுங்க?
சொல்ல.
தீர்த்தமாமலை ஆளக்குடி என் பேர்.
தீர்த்தமா மலை. ம். ஆ, வாய்
டேய்
ஆ.
வாய் குளத்துக்கு அண்ணன் எவனா பேடுறோம் டாய்.
பியாளுன்னு கேக்குறான், பியாளுன்னு கேக்குறான்.
ஆ, நான் தான் மேட்ரு பண்ணி. ஆ, ம்.
டேய், அது கிடையாது. தீர்த்தமாமலை வாழக்கூடிய என் பேரு என்னது?
ஆ ஆ ஆ.
மகுடவர்த்தாசூரன்.
மகிடவர்த்தனா,
மகுடவர்த்தாசூரன்.
மகிடவர்த்தனா சூரன், மகிடவர்த்தா சூரனுக்கு, மகிடவர்த்தா சூரனுக்கு, மகிடவர்த்தா சூரனுக்கு, கெட்டிக்கார மகாராஜாவுக்கு.
சொல்ல மேல.
ஒழிக ஒழிக ஒழிக.
உனக்கு என்ன? ஏய், மகுடவர்த்தாசூரன் என்ற விளக்கம் தெரிந்தாலும் டேய், எனக்கு எத்தனை சிரம் பாரு, என்ன பாப்போம்.
ஆ, ம். ஆ ஆ ஆ.
1 2 1
1 2 3 4 5 6 7 8.
அது ஒயின்.
சொல்றா. ஒயினா ஒயினா சொன்னானா?
ஆ, இங்கிலீஷு.
1 2 2.
1 2 3 4 9 11. எனக்கு என்ன முடியாதா?
ஏன் என்ன முடியல தெரிஞ்சுக்கணும்.
மாத்திரம் இது.
இல்லை, எம்மா எம்மா சிறகம் தெரியும்
201.
ஓ, ஏமாத்திரம் எதுன்னு தெரியல.
சொல்ல. ஏய், எத்தனை சிரம்?
ஆ, ம்.
101 சிரம்.
அடங்க.
202 கரம்.
ஆ, 101 சிரம்.
101 சிரம், 202 கரம்.
ஆ, 202.
எதுயா கரம்?
ம்.
கரம் என்னது?
கை. ம்.
202 கரங்கள், 101 சிரங்களை படைத்து தீர்த்தமாமலை ஆளக்கூடிய என் விளக்கம் சொல்றாங்களே.
ஆமாம். ஆ, சிரங்காய் ஆலக்குடிய. ஆ, ஓடா.
ஏய், இந்த தீர்த்தமாமலை வாழக்கூடிய மகுடவர்ணாசுரன் அதான் தெரியும் உனக்கு.
ஐயா, வாழக்குடி ஆமாம். ஆ ஆ ஆ பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஆக்கல், அழித்தல், படைத்தல், சிருஷ்டி, சிருஷ்டி, சிருஷ்டி.
டேய், உலகத்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஆக்கல், அழித்தல், படைத்தல், சிருஷ்டி, என்னதா? சிருஷ்டி, திதி. என்னடா என்னடா நான் தப்பா சொன்னேன்?
சிரிக்காதடா.
இல்லையா சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
திருஷ்டி, சிதி, த்ரீ சொல்ல, திதி.
திருஷ்டி, சிருஷ்டி. ஆ நம்மளுக்கு வராது, வராது அது.
ஏன் வராதா? சொல்றா, வராதா? அப்போ இப்போ ஒரு முறை சொல்லு போடா.
ஐ திதி, ஆ திதி, ஐ உமா திதி,
திதி, திதி. எங்க அம்மா திதியா?
திதி, திதி. ம் ம் ஆ சமகாலம்.
சிருஷ்டி, திதி, சம்கான சால்வ.
ஆ நீ தான் இப்போ சொன்ன.
இந்த மும்மூர்த்தியாலே எங்கள் பிறப்பு எங்கே?
ஆ எங்க?
அப்படி என்றால் பிரம்முடைய இடதுகால் பிள்ளை தக்கன் பிறந்தான்.
ஆ ஆமாம், தக்கன்.
அதே பிரம்ம டேய் எம்மா நைப்புகள் பெருமுன்னாடி வந்து
ஆ நான் போறேன். சாவுக்கு வாடானா பாலுக்கு தான் வருவான். ம் ஆ ஆ தக்கன்.
அதே போன்று பிரம்மனுடைய வலதுகால் மேல தக்கன் பிறந்தான். அந்த தலையை கூடி 1100 ஆண்பிள்ளை பெண் எடுத்தான்.
ஆ கூடி. ஆமாம், மூலியமாக ஆ தோன்றியது.
அதன் மூலியமாக அரக்க குலம் தோன்றியது. அந்த அரக்க குலம் யுகம் என்பது 4.
ஆ 4 களி.
கிரேதா, திரேதா, துவாபரை, கலி. எதா?
ஆ ஆ திரேதா, ஆ கலியுகம்.
கிரேதா, திரேதா, துவாபரை, கலியுகம். இந்த 4 யுகத்தை இது நான் இந்த கதை துவாபர யுகத்தோட கதை.
யுகத்தில் ஆ ஆமா.
மூன்றாவது யுகத்துடைய கதை.
ஆ வர.
இந்த மூன்றாவது யுகத்தை தோன்றி நாங்கெல்லாம் ஏன் இப்படி யுகம் விட்டு யுகம் மாறிக்கொண்டே இருக்கோம்?
ஆமா. ஆ ஆ
அப்படி என்றால் ஏற்கனவே முதல் யுகத்தை தோன்றும் போது சூரபத்மன், தாரிகன், சிங்கமுகன், அசோமுகி என்ற அரக்கை கூட்டம் இருந்தது.
எதற்காக? ஆ ஆ ஆமாம். ஆ தாருகன், சிங்கமுகன், அசோமுகி பிறந்தது.
அந்த அசோமுகி மூலியமாக துருவமணத்துக்கு அதிபதி துர்வாசன் மூலியமாக அசோமுகிக்கும் பல கோடி அவனர் தோன்றினார்கள்.
ஆ ஆ அதிபதி. ஆ ஆமாம். ஆ மூலியமாக.
அந்த அவுணர் மூலியமாக அரக்க குலம் முதல் யுகத்தை இருந்து இரண்டாவது யுகத்துக்கு யாரென்றால் அசுரகுரு சுக்ராச்சாரியர்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம், அசுரகுல சுக்ராச்சாரியார்.
யாரு? சுக்ராச்சாரியர்.
ஆ ஆமாம்.
அந்த அசுரகுரு மூலியமாக இரண்டாவது யுகம் ஏனென்றால் திரேதாயுகம்.
ஆ ஆ ஆமாம்.
திரேதா, திரேதா.
ஆ யுகத்தில் ஆ கும்பகர்ணன்.
அந்த திரேதாயுகத்தை ராவணன், கும்பகர்ணன், அதிகாயன், மூலபல சாலைகள்.
ஆமாம். மூலபல சனிகள்.
அதே ஒன்று இந்த மூன்றாவது யுகம் என்னது?
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
கிரேதா, திரேதா, துவாபரை. இந்த துவாபரயுகத்தை தோன்றிய அரக்க கூட்டம் பல கோடி உண்டு.
யுகத்தில். ஆ ஆமாம். ஆ எங்க?
நாங்களாம் எங்க இருப்போம்? காட்டுல தான் வாழ்வோம்.
காட்டுல.
நாட்டில் வாழவே மாட்டோம். எங்க இருப்போம்?
வாழக்கூடாது, காட்டுக்கு தான் போகணும்.
நாட்டில் வாழ மாட்டோம், காட்டில் தான் இருப்போம்.
ஆ ம்
போன்றா நீட்டா கூடுறானா உம்மரா எட்டாது. அப்படியாக தோன்றிருந்தாலும் இன்று ஏன் வந்த?
ஆ ஆமாம். எதாக்கு கட்டுக்குள்ளே தேர்த்து கல் இறக்க போறியா?
என்னது? ஓ, கல்லு
கல் இறக்கத்தான் கவுர்ன கறி நேருவாங்க.
கல்லு சாப்பிடியா நீ? என்னது அப்படின்னா?
டேய் செங்கல்டா,
ஆவு ஆ
அப்படின்னா என்னது?
செங்கல்.
அப்படின்னா என்னது?
ஏங்க தெரியாது?
ஓ தெரியாது, சொல்லு.
கல் இருக்குது, ஆனால் இங்கே கிடைக்காது. இங்கே வேற மருந்து தான் கிடைக்கும்.
ஏன் என்ன மருந்து கிடைக்கும்? ஏன் இந்த ஊர்ல ஏன் கிடைக்காது? எல்லா ஊரும் ஒன்று தானே?
என்ன பண்ணுவேன்? யாருக்கு இங்கே கிடைக்காது?
ஆ பாண்டிச்சேரி கிடைக்குமா?
அது எல்லாம் பார்க்க போகணும்.
பாண்டிச்சேரி கிடைக்குமா?
ஆ அங்கே கிடைக்கும்.
என்ன கிடைக்கும்?
ம்
என்னது இது சொல்றா?
ஆவு அது ஏங்க, வாதம் பித்தம் தலைவலி தவம் கால் வலி முட்டு வலி.
என்னது இது? ஓ பாபா பார்த்தேன். என்ன தெரியா வண்டி ஏறும்போதே பார்த்தேன்டா.
ஆ ம்
ஆமா ஆமா, பித்தத்துக்கு மருந்து சாப்பிட்டு தான் ஏற வண்டியில.
ஆமாங்க.
ஆமாண்டா.
வாதம் பித்தம் தலைவலி கால் குடைச்சல் கை குடைச்சல் எல்லாம் போயிடும்.
அப்படி பேசுனா இன்று யார் வந்தேன் எனக்கு தெரியாது.
ஆ எதாச்சு? ம்
101 சிரங்களை நினைத்து காணப்படுத்தான்.
ஆ ஆமா.
நான் கடைசி வரையிலே யாருடைய அழிவின்றி வாழ வேண்டும் என்று வரங்களை பெற்றிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அடடா. ஆ ஆ ஆமாம்.
அந்த வரங்கள் ஏன் 101 அரசை கொண்டு வந்து காளிகாதேவிக்கு பலி ஊட்ட வேண்டும்.
ஆ ஆமா.
அப்படி பலி ஊட்டி விட்டால் அதுல இருந்து எனக்கு சாகாவரம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன்.
ஆ இருந்து ஆமாம். ம் ஆ ஆ செய்ய வேண்டும்.
அதனாலே இந்த திக்கு செய்ய வேண்டும். போலாமா?
வாங்கலாம்.
அப்படியே மலை மாடு மேய்க்கிறான் பாரு.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நரவரும் காத்திருந்து பாரு ராஜா.
101 அரசரை கொண்டு வந்து திக்கு விஜயம் செய்யணும்.
ஆ செய்ய வேண்டும்.
திக்கு விஜயம் தெரியுமா?
என்னங்க?
கானகத்தை அடுத்து யார் என் கண்முன்னே இருக்கிறார்?
ஆ யாரா இருந்தாலும் அரசர்கள் எப்படியா?
முடிபுணர்ந்த அரசர்கள். ஏதா முடிபுணர்ந்த அரசர்கள், முடிபூண்ட அரசர்கள் சொல்ல, முடிபூண்ட அரசர்கள்.
அதே தான் விடு. நம்மளுக்கு அவன் வராதுன்னு சொல்றான்ப்பா.
ஏன் வராது?
ஆ ஏன் 506 ரூபா.
காசு எவ்வளோ வாங்குறா? சம்பளம் எவ்வளோ வாங்குறா? டேய் சத்தியமா 506 ரூபான்னு சொல்லு.
சத்தியமா உங்க அம்மா சொன்ன மாரி.
506 ரூபாய் 1500 ரூபா.
500 1000 எவ்வளோ?
500 1500 1500.
1000 1000 500 எவ்வளோ? எப்படி கூட்டினாலும் 1500 தானா?
அது ஒண்ணுதான்.
ஆ என்ன காசு காசுன்னு அம்மா பார்த்தாலும் காசு காசுன்னு பேசுங்கிறாரு இவரு.
ஆனா சொல்ல வேண்டிய முறை என்ன சொல்லணும்? 500 நீ மட்டும் வாங்க மாட்டியா?
எப்போ பார்த்தாலும்.
பணம் நீ வாங்க மாட்டியா?
ஆ
காலையில் கூட வந்த சீக்கிரத்தை வாங்கினு வீட்டுக்கு கிளம்புற.
ஆ
இருக்கிற எல்லாம் கம்முன்னு உட்காந்து உனக்கு மட்டும் எங்க அந்த வருமோ அந்த வேலை?
ஏன்
மகாராஜா மகாராஜா, பஸ் பேர் கூட கொடுக்காத விட்டான்.
உடனே வீட்டுக்கு போகணும், காசு கொடு காசு கொடு காசு நிற்கிற.
ஆ
உனக்கு மட்டும் ஏன்டா காசு காசு அலையிற?
என்ன காசு காசுன்னு? ஏன் மனுஷால பார்க்கணும், காசு பார்க்கக்கூடாது.
ஐயா பெரிய மச்சாடா.
ம் மனுஷால பார்க்கணுங்க.
சரி, இந்த ஊரை கூத்தா சும்மா போறான் உங்களுக்கு.
எனக்கு காசு வேணாம், நான் போயிடுவேன்.
வீட்டுக்கு சும்மா போடுவியா? போவ போவ.
ஏன் சார்பில் நான் ஆடிட்டு நான் சும்மா போய் கிளம்பிடுறேன்.
சொட்டு
ஆ காசு வேணாம் எனக்கு.
நிஜமாலுமா இந்த ஊருக்கு வந்ததே கிடையாது யாருமே.
ஆ ஆமாம்.
இந்த ஊருக்கு வெளிச்ச கிராமத்துக்கு நம்ம பக்கத்தில் வரணும்னா நிறையா தூரம் இருக்குது, கிட்ட கிடையாது.
ஆ ஆமாம். எப்படியும் ஒரு 18 கிலோமீட்டர் இருக்கும்.
டேய்
18 கிலோமீட்டரா?
ஆ ஆ
நாலாறு 4 மணிக்கு வண்டி எடுத்தா மணி 9 10 மணிக்கு வந்து சேரண்டா.
160 கிலோமீட்டருக்கு மேல
ஆ வண்டி எங்கன்னா வழியில் எங்கன்னா ரிப்பேர் ஆகி நின்னுதா என்ன?
அப்ப எவ்வளவு வேகம் வருது பாரு வண்டி. வண்டி நிக்கலடா, வர வேண்டிய ஆளுலாம் ஒரு 2 மணி நேரம் நின்னுது, அவ்வளவுதான், மீதிலாம் கிடையாது.
ஆ ஆ
ஆனா வர நேரம் நமக்கு தெரியல எந்த வழி வரணும்னு.
எம்மா தூரம்னு யாருக்கு தெரியும்? எந்த வழி வந்தீங்கன்னே தெரியாது. அங்கே ஏறி படுத்தா இங்கே வந்து எழுப்பி விட்றீங்க.
அதான் தெரியும் உனக்கு.
ஆ ஆ ஆமாம்.
திருக்கைகுன்றம் வழியா வந்தேன். திருக்கைகுன்றம் வந்து அவர் வரதா இருக்குது.
ம் ம்
நம்ம கிட்ட இருந்தா பரவாயில்ல, எப்படின்னு ஒரு 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் கொண்டு வரும் நம்மளது.
அதிகமாகவே இருக்கும். ஆமாம்.
இவ்வளோ தூரம் வந்தோமே, வந்து இந்த ஊருக்கு அவ்வளோ அனுபவம் கிடையாது.
ஆ ஆமாம்.
நம்ம பக்கத்து ஆள் சொல்லுவாங்க, வெளிச்ச போய் பாரத கூத்து ஆடுறாங்க அப்படின்னு.
ஆ ஆமாம்.
பாரத கூத்து ஆடுற ஊரு இந்த ஊரு.
ஆ ஆ ஆமாம்.
ஏன்னா 10 நாளா 12 நாளா பாரத கூத்து நடத்துவாங்க.
ஆ ஆமாம்.
அப்ப விட்ட வெளிச்ச கிராமத்துக்கு நம்ம முதல் முறையா வந்திருக்கோம்.
ஆ வந்திருக்கோம். ஆமாம்.
இதுவரை எடைப்பட்டு யாரும் வந்தது கிடையாது.
கிடையாது.
வீடூர் ராஜேஷ் வந்திருக்காப்புல.
ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் நான் யார் வரான்னு தெரியாது.
தெரியாது. ஆ ஆமாம்.
ஆனால் இந்த பகுதிக்கு வரணும்னா ஒரு குடுப்படம் இருந்தால் தான் வர முடியும். இந்த அம்பாள் அருள் இருக்குது, அதெல்லாம் வந்திருக்கோம்.
குடும்பம் இருக்கணும். ம் நம்ம வந்திருக்கோம். ஆமாம்.
சொல்லு.
எனக்கு காசு வேணாம், நான் சும்மா போகிறேன். நீ என்ன அந்த காரியம் ஏற்றுட்டு இருக்கிற?
காலையிலையா? சத்தியமா கொடு.
எனக்கு காசு வேணாம், சத்தியமாக வேணாம். இங்கே எல்லாம் பெரியவர்கள் உக்காந்துங்கிறாங்க.
எப்படி போ? சரி, எப்படி போவ?
ஆ காரில் தான்.
எப்படி போவ காசு இல்லாம? காருக்கு காசு பாரு,
ஐ காரே எந்த மாதிரி தெரியாதுங்கிற, எப்படி போவேன்னா காரில் தான் போவேன்.
எப்படி போவ?
ஓ ஏன் அத்தனை வாங்கிக்க காசியா?
காருக்கு எப்படி யாரு போறது? காருக்கு டீசல் போற தேவையில்ல.
இங்கே பின்னாடி இருக்கிறாங்க பாரு, அவங்க பாவம் நம்மளுக்கு வேணாம்.
உன் காசு மட்டும் வேணான்ற,
என் காசு எனக்கு வேணாம். அதே மாதிரி நீ சும்மா போடுவியா வீட்டுக்கு?
என் காசு எனக்கு வேண்டாம்.
நீ ஏன் போகல? எனக்கு என்ன கிடக்குது?
அவன் ஒன்னி பணம் விடு, பணம் போவோம் வா, சும்மா போயிடுவேன்.
எனக்கு வேணாம். ம் நான் போகிறேன். உன் கூட போனா
உன் பொண்டாட்டி சும்மா விட மாட்டா.
ஏன்
தொடப்பத்தெல்லாம் அன்னைக்கு அச்சா பாரு, 27 அடி வாங்கின பாரு.
அதையும் எண்ணி உக்காந்துட்டு இங்கே வந்து சொல்கிறான் பாரு 27 அடின்னு.
வா, இன்னைக்கு கூட கேட்கறான்.
தொடப்ப காட்டாத.
ஏன் இன்னைக்கு கூட கேட்கறான், அந்த கம்யூனிட்டி எங்கே தான் போனான்னு தெரியலன்னு.
ஆ
ஏன் ஃபோன் பண்ணா அதான் வருது முதல் பேச்சு.
ஆ ஆ
கம்யூனிட்டின்ற ஒன்று போய்
கண்மணிங்க உங்க காதில் வேற மாரி ஊந்துருக்கும். ஆ தொடப்பு காட்டாலே அடி வாங்கணும்.
அது அவன் கேட்பான், என்ன பண்ணுவ? ஏன்
பொம்னாடி கையில் தொடப்பு காட்டாலே அடி வாங்கி நான் டெய்லி உத வாங்கி தான் வரேன்.
ஏன் ஏன்
ஏன்னு கேளு. இப்போ நம்ம வரத்து காடு மேடு முள்ளு கிள்ளு எல்லாத்தையும் தாண்டி வரோம்.
வரோம்?
பேய் பிசாசு ஆண்டோம். அதனால தொடப்பு காட்டால வாங்கணும்னா பேய் பிசாசுல ஓடி போயிடும்.
புது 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 வைத்தியம் சொல்றாரு, புது வைத்தியம் சொல்றாரு இவரு.
ஆ
அடிக்க சொல்றேன், புது வைத்தியம் சொல்றாரு. சொல்லு, சொல்றான்.
நான் அம்மா பேர் முட்டாளா? நானு வாங்கிக்கிற 4 லட்ச ரூபாய் அட்வான்ஸில் கழிச்சு போவோம் போயா.
ஏன் அட்வான்ஸ் யார் கொடுத்தாங்க?
ஓ ஏன் நீ தான்
அட்வான்ஸ் யார் கொடுத்தாங்க? அந்த 4 லட்சம் எனக்கு எப்படி வருது?
அவ்வளோதான். கோவிந்தா கோவிந்தா.
இப்போ கோயந்த போட்டு நாம் போட்டு போறதா?
ம் ஏன் எங்க எங்க வாங்குவா?
அது எங்க வந்து வாங்குறது? நான் எங்கேருந்து வாங்குறது? எப்படி வாங்கி போறது? அதா
அதுக்கப்புறம் எங்க இருக்குது அங்கே காசு
கிடையாதா? சரி விடு, அது எப்படி வாங்கணுமா?
ம் ஆ ஆ
நான் ஒன்றே வச்சு நான் கொடுத்தேன், ஓத்தா வச்சுன்னு கொடுத்தேன். ஓத்தா கட்டை சீல் பண்ணிக்கணும் போ.
டேய் இட்டு போங்க தான் சொல்கிறேன் நானும்.
ஆ
வசதி ரொம்ப தலைவலியாகுது.
ஆ
இட்டுக்குன்னு எங்கன்னா கிளம்பு, நான் எங்கன்னா சந்தோஷமா வீட்டில் கிடக்குறான்.
நிஜமாலுமா?
ம் ம்
ஐயோ, அது இட்டு போய் எவன்டா சாப்பாடு போட்டு அது போடா.
ஏன்?
டேய், உனக்கு விளக்கம் தெரியாது.
ஆ ஆ ஆமாம்.
இது வரைக்கும் கூடிய இந்த தீர்த்தமமை நான் ஆட்சி விடுத்தோம்.
ஆ வந்தாலும் ஆ சரி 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 உங்க அம்மா தெரியாது என்னடா?
உலகம் என்றால் தெரியுமா? உலகம், பாந்தலை, கச்சவி, மனை, சர்ப்பம், நாகம், அதுல எங்க வைக்கிறா? என்ன இதை கை வைக்கிறா? ஏய், நீ ஓடிச்சதெல்லாம் என்ன சேர்த்து ஓடிச்சதா?
கரண்டா விதியா? ஏன்?
டேய், உரகம் என்றால் தெரியாது, பாந்தலை என்றால் தெரியாது, கச்சவி என்றால் தெரியாது, பனை என்றால் தெரியாது, சர்ப்பம் என்றால் தெரியாது.
தெரியாது. தெரியாது. கச்சவி தெரியாது. தெரியாது. என்னடா மாட மனுஷன தெரியாதான் சொல்றேன்.
உரகம், பாந்தலை, கச்சவி, பனை, சர்ப்பம், நாகம் எல்லாம் ஒண்ணுதான்.
ம், எல்லாம் ஒண்ணு. ஆ, கண்ணாலே பார்க்கும்.
அது கண்ணாலே பார்க்கும், கண்ணாலே கேட்கும்.
ம், ஆ, நீ வந்து
அதன் பேர் தான் பாம்பு. பூங்குட்டியா?
1 2 3 4 மணி புள்ள ரோஜா. 1 2 3 4 மணி புள்ள ரோஜா.
வாழ்வானியே.